பிரதமர் வந்து நிறைய இடங்கள்ல குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மமான கருத்துக்களை பேசுறாரு.
ம், ம்.
இதை வந்து தேர்தல் ஆணையம் நினைச்சிருந்தா பிரதமர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க முடியும், ஆனா எடுக்கல.
ம், ம்.
இந்த தேர்தல் நியாயமான முறையில் இதுவரை நடந்திருந்தால் இதற்கு அப்புறமும் நியாயமாக நடந்தால் பாஜக கண்டிப்பா அவுட்டுங்க. ஆனா அந்த நியாயமா நடந்துச்சா நடக்குமான்னு சந்தேகம். ஆனா இவிஎம் மிஷின் வந்து உலக நாடுகள்ல ஹேக் செய்யப்பட்டு காமிக்கப்பட்டது. வந்து ஆர்டிஐல கேட்டதுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் மிஷின் வந்து வித்ததா சொல்றாங்க அந்த அந்த மிஷின் தயாரிச்ச கம்பெனி.
ம். ம், ம், ம்.
இங்க கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் கேட்டீங்கன்னா இருபது லட்சம் மிஷின் தான் வாங்கினதா சொல்லுது. இப்ப மீதி மிஷின் என்ன எப்படின்னே தெரியல.
ம், ம். ம், ம்.
இதெல்லாம் புரியாத மர்மமா இருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்குன்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
அதன் அடிப்படையில ராஜஸ்தான்ல வந்து பாஜகவுக்கு பெரிய அடி இருக்குன்னு சொல்றாங்க.
ம், ம்.
ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்கல்ல, அவங்களுடைய வந்து டெடிகேஷன்லாம் யாராலையும் வர முடியாது.
ம், ம். ம்.
அவங்களுடைய அன்றாட தேவைகளான பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலை, ஜிஎஸ்டி டாக்ஸ் இதெல்லாம் மக்களை வந்து பெரும் அளவுல பாதிச்சிருக்கு.
ம், ம். ம், ம், ம்.
அதனால ஒரு வந்து மாற்றம் வரும். என்னதான் நான் இவன் சொல்ற ஹிந்து நான் கிடையாதுன்னு நான் சொன்னாலும் சட்டப்படி அவன் சொல்ற ஹிந்து தான் நான்.
ஆம்.
நானே சொல்றேன் பாஜக வரக்கூடாது.
இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் மரியாதைக்குரிய திரு சத்யபிரபு அவங்க தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
ஆஹ் வணக்கம். நல்லா இருக்கேன்.
சிறப்பு. அஹ், பிரதமர் அவர்கள் அவருடைய ஆரம்ப காலகட்டத்தை பிரச்சாரத்தின் போது ஆப்கி பார் சார் சௌ பார் அப்படின்லாம் சொல்லி பிரச்சாரம் செஞ்சிட்டு இருந்தாரு. ஆஹ் முதல் கட்ட தேர்தலுக்கு பிறகு இரண்டு மூன்றாம் கட்ட தேர்தல், இப்ப நான்காம் கட்ட தேர்தல் வரைக்கும் முடிஞ்சிருக்கு. அதீத வெறுப்பு பேச்சுக்கள், அஹ் குறிப்பா ஒரு சிறுபான்மை சமூகத்தை பார்த்து அவர் அந்த க-, கக்கக்கூடிய அந்த வகுப்புவாத பேச்சுக்கள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இது வந்து தோல்வி பயம், அதனாலதான் வந்து இப்போ வளர்ச்சியை பத்தி பேசாம தா-, தாங்கள் பத்து ஆண்டுகள் என்ன செஞ்சோமோ அதை பத்தி பேசாம திடீர்னு இதை பத்தி பேசுறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. ஓவரால் இந்தியாவில களம் யதார்த்தம் எப்படி இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விவரிக்க முடியுமா நீங்க?
உண்மையாலுமே narendramodiக்கு தோல்வி பணம் பயங்கிறது வந்து அதிக அளவுல இருக்கு.
ஓஹோ.
அந்த பயமானது bjp கும்பல்களுக்கு இருக்கு.
ம்ஹும்.
இதுக்கு முன்னாடி நார்த்ல பெருசா மக்கள்கிட்ட விழிப்புணர்வு இல்ல. அவங்க எல்லாம் இந்த வந்து மதம்ங்கிற பேர்ல வெறுப்புணர்வு ஏற்றப்பட்டு அவங்க எல்லாம் வந்து ஏமாந்து போயிருக்காங்க நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிச்சதுனால நார்த்ல வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு வந்திருக்கு பாஜக மீது, பாஜகவினுடைய தன்மை மீது.
ஓ.
அதனுடைய வெளிப்பாடு தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து கைது செஞ்சதுதான்.
ம்ஹும்.
இங்க இருந்து பிரச்சனை பண்ண, அங்க இருந்து என்னன்னா பிரச்சாரம் செய்ய, அதாவது இது பிரச்சாரம் செய்ய விடாம இருக்கணும் அப்படி அப்படிங்கிற நோக்கத்துல.
ம், ம், ம்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் அவங்களுக்கு பயமா இருந்ததுனாலதான் ஒன்னத்துக்கும் உதவாம போன ராமர் கோயிலை இன்ன வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
ஏன்னா அங்க உள்ளவங்க கேக்குறான், எங்களுக்கு எது கோயில்? சரி கோவிலே இருக்கட்டுமே, அது ஒரு பக்கம் இருக்கியா, ஆனா அது ஆனா அதையே ஏன் ஏன் மையப்படுத்தி பேசுறீங்க, எங்களுக்கு அதை தவிர வந்து மத்ததெல்லாம் வேணுமேன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள்.
ம், ம். ம்.
இதெல்லாம் வெளிப்பாடா இருந்ததுனாலதான் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சாங்க. இன்னைக்கு அவரையும் வந்து பதில் மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கு பெர்மிஷன் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்கு.
ம். ம், ம்.
அதுவும் இடைக்கால ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்கு.
ஆமா.
இதை வந்து வந்து ஒரு நல்ல செயலை தான் நான் பாக்குறேன்.
ம், ம், ம்.
ஆனா என்னதான் களம் வந்து பாஜகவுக்கு எதிராக இருந்தாலும் தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கு.
ம், ம்.
பிரதமர் இத்தனை இடத்துல வந்து பிற இது பிரதமர் வந்து நிறைய இடங்கள்ல குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக வன்மமான கருத்துக்களை பேசுறாரு.
ம், ம்.
இதை வந்து தேர்தல் ஆணையம் நினைச்சிருந்தா பிரதமர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க முடியும், ஆனா எடுக்கல.
ம், ம். ம்.
காரணம், அவர்கள் நரேந்திர மோடியின் தேர்தல் ஆணையமாக செயல்படுது.
ம், ம்.
ஒண்ணு, இப்போ உள்ள சூழ்நிலையில இந்த தேர்தல் நியாயமான முறையில் இதுவரை நடந்திருந்தால் இதற்கு அப்புறமும் நியாயமாக நடந்தால் பாஜக கண்டிப்பா அவுட்டுங்க.
ம், ம்.
ஆனா அந்த நியாயமா நடந்துச்சா நடக்குமான்னு சந்தேகம்.
இல்ல, நீங்க எந்தெந்த விதத்துல நீங்க சொல்றீங்க மால் பிராக்டிஸ் நடந்துச்சுன்னு சொல்லி?
பிரதர், இன்னை வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இது இருக்குல்ல பிரதர், தேர்தல் ஆணையம் வந்து பிரதர் நம்பர் கொடுக்கல தெரியும்ல, அந்த இது பிரதர் ஓட்டு இது பிரதர் இவிஎம் மிஷின் இதை இதன் சார்ந்ததெல்லாம் இருக்குல்ல, அதுக்கு இன்னை வரைக்கும் அவங்க நம்பர் கொடுக்கல, இழுத்துக்கிட்டே இருக்காங்க.
ம், ம். ம். ஓஹோ.
இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா இவிஎம்ல எனக்கு பெருசா நம்பிக்கை கிடையாது பிரதர்.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு நூத்தி எண்பது நாடுகளுக்கு மேல இவிஎம்ல நடத்தாம வாக்குச்சீட்டு முறையில தான் நடத்துறாங்க. நம்மளே விட வந்து ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வளர்ந்த நாடுகளே.
ம், ம்.
இன்னும் வந்து இன்னும் சொல்ல போனா ஜெர்மன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்குச்சீட்டு இந்த இவிஎம் மிஷினை வந்து பிரதர் ஹேக் பண்ணி எல்லாம் காமிச்சிருக்காங்க. சில ஆட்கள் ஹேக் பண்ணி எல்லாம் காமிச்சிருக்காங்க.
ம், ம். ம், ம்.
போன எலெக்ஷன்லயே பாத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பிரதர் ஓட்டு மிஷின் வந்து இருபது லட்சம் மிஷின் தான் வந்து பிரதர் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து ஆர்டிஐல கேட்டதுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் மிஷின் வந்து பிரதர் வித்ததா சொல்றாங்க அந்த அந்த மிஷின் தயாரிச்ச கம்பெனி.
ம். ம், ம், ம்.
இங்க கேட்டீங்கன்னா தேர்தல் ஆணையம் கேட்டீங்கன்னா இருபது லட்சம் மிஷின் தான் வாங்கினதா சொல்லுது. இப்ப மீதி மிஷின் என்ன எப்படின்னே தெரியல.
ம், ம். ம், ம்.
இதெல்லாம் புரியாத மர்மமா இருக்கு.
ம், ம்.
இதெல்லாம் புரியாத மர்மமா இருக்கு.
ஆனா இது சம்பந்தமா வந்து காங்கிரசினுடைய எம்பி கார்த்தி சிதம்பரம் அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்களும் இதை வச்சுதான் வந்து நாங்க வெற்றியும் தோல்வியும் அடைந்தோம், இதுல வந்து மார்க் பிராக்டிஸ் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி எம்பியா இருக்கக்கூடிய கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு.
அது அவருடைய கருத்தா இருக்கலாம். ஆனா ஆனா இவிஎம் மிஷின் வந்து உலக நாடுகள்ல ஹேக் செய்யப்பட்டு காமிக்கப்பட்டது.
ம்.
அதனை வந்து அதான் இன்னும் சொல்ல போனா ஒரு கோர்ட்ல இது இவிஎம் மிஷினை ஹேக் பண்ணதை வந்து பதில் டெமான்ஸ்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி காமிச்சிருக்காங்க.
ம்,
இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது ஏன் நீங்க வாக்குச்சீட்டு முறையில பண்ணிட்டு போலாமே? அதுலதான் மக்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
ம்ஹும்.
ஏன் நீங்க இப்ப ஒண்ணும் இப்ப வந்து இவிஎம்ல இன்னைக்கு நடத்தி நாளைக்கே நீங்க எதுவும் பண்ணலையே. இவிஎம்ல பண்றதுக்கே தான் கிட்டத்தட்ட வந்து இப்ப ரெண்டு மாசமால இருக்கு காலகட்டம் இருக்கு. ஏன் அதை நீங்க இதுல பண்ணிட்டு போயிடலாமே, ஏன் அதை பண்ண மாட்டேன்றீங்க?
ம்.
உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை, என்ன தயக்கம்? ஒண்ணு.
ம். ம்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வரக்கூடிய கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து பாஜகவுக்கு எதிராகத்தான் இருக்கு. அதுவும் குறிப்பாக தேர்தல் நிதி பத்திர விவகாரங்கள் வந்து ஆமா, அந்த தேர்தல் நிதி பத்திர பிரச்சனையில பாஜகவுக்கு பெரிய அடி.
எலக்டோரல் பாண்ட சொல்றீங்க. ம்ஹும்.
மத்த எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு கோடி, பாஜக மட்டும் எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி வாங்கின ஃபண்டு.
ம். ம். ம்.
யார் மேலாம் இடி வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கோ அங்க இருந்து ரெண்டாவது நாள் நாலாவது நாள்
இதெல்லாம் இதெல்லாம் மக்கள் இயக்கமா கொண்டு செல்லப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
பெதர் நார்த்ல எனக்கு தெரிஞ்சு நிறைய யூடியூப் சேனல்லாம் இதை பத்தி கண்டினியூஸா பேசிட்டு இருக்காங்க.
ம். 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 இப்ப நம்ம இப்ப மைக்கும் கேமராவும் நம்ம எடுத்துட்டு போவோம். இந்த எலக்ட்ரல் பாண்ட்னா என்னன்னு சொல்லி ஒரு சாமானியன்ட்ட கேட்போம். அந்த அளவுக்கு நம்ம புரிதலை அவனுக்கு ஏத்திருக்கோமா, எதிர்கட்சியில அந்த பொறுப்பு நம்ம பண்ணிருக்கோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல பெதர், அதாவது எதிர்கட்சிகள் பண்ணாங்களா பண்ணலையா நான் சொல்ல வரல.
ம். ம்.
நான் சொல்றது நார்த்ல இருக்கக்கூடிய இன்னும் வந்து பெயரை சொல்லே சொல்லலாம், துருவரத்தைங்கிற ஒரு சேனல், அடுத்தது பாத்தீங்கன்னா ஆர்டிகல் நைன்டீன் ஒரு சேனல், இதெல்லாம் மில்லியன் கணக்குல வந்து பார்க்கப்பட்ட சேனல்.
ம். சரி. ம்.
இவங்கெல்லாம் கண்டினியூஸா தொடர்ச்சியா இதன் சம்பந்தமா பேசிட்டு வராங்க.
ம்.
இதன் சம்பந்தமா நார்த்ல உள்ள ஆர் எஸ் எஸ் காரிய, இன்னும் சொல்ல போனா நார்த்ல உள்ள ஆர் எஸ் எஸ் காரியவாதிகளே நம்ம, அதாவது நமக்கு வேண்டப்பட்டவங்ககிட்ட சொன்னது என்னன்னா, இந்த முறை ரொம்ப அடியா இருக்கும் போல, நாம எப்படி இதை வந்து சமாளிக்கிறதுன்னு தெரியல, இதுக்காக நாம கொஞ்சம் வந்து ராப்பகலா தூங்காம கடுமையா நம்ம வந்து வேலை செஞ்சாகணும் அப்படிங்கிற வாதத்தை நமக்கு வேண்டப்பட்டவங்க நார்த்ல உள்ள முக்கியமான ஆர் எஸ் எஸ் காரியகர்த்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
இதெல்லாம் வச்சுதான் நான் சொல்றேன். நீங்க வந்து வந்து டீப்பா சாமானியர்கள் அளவுக்கு போனுச்சா அப்படின்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனா உங்களுக்கு வந்து வந்து ஓரளவுக்கு வந்து இந்த
இல்ல சார், இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலுல congress ஆட்சி வீழ்த்தப்பட்டு அப்போது வந்து வளர்ச்சி நாயகன் அப்படிலாம் சொல்லி ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி பிரதமர் modi அவர்களை வந்து முன்னிலைப்படுத்தி அவர் வந்து பிரதமர் ஆனாரு. அப்போ வந்து பல ஹார்ட்கோர் இஷ்யூஸ் எல்லாம் கொண்டு செல்லப்பட்டுச்சு. அப்போ ஒரு ஊழல், அண்ணா ஹசாரே போன்றவர்களை வச்சு சாகும் வரை உண்ணாவிரதம் அப்படிலாம் சொல்லி பயங்கரமா பூதாகரமா கடும் போராட்டங்கள்லாம் வந்து நடைபெற்றது பாக்குறோம். அப்படியான போராட்டங்கள் இந்த பத்து ஆண்டுகள் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா, எதிர்கட்சிகள் தான் ஸ்ட்ராங்கா வேலையை செய்யலையே.
ம்.
அவங்க செஞ்சிருந்தாதான் பாஜகவுக்கு ஒரு பெரிய ஸ்டஃபால இருந்திருக்கும்.
ம்.
பாஜக எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஏகப்பட்ட பிரச்சாரங்கள் போராட்டங்கள்லாம் செஞ்சாங்களே, இவங்க அதை செய்யணுங்கிறது தானே பிரச்சனையே.
ம். ம்.
இவங்க அதை செஞ்சிருந்தாதான் பாஜகவுக்கு ஒரு பெரிய, அதாவது பாஜக இந்த அளவுக்கு சுதந்திரமா செயல்பட முடியாமலாவது போயிருந்திருக்கும்ல.
ம்.
ஆனா ஆனா இந்த பக்கம் உள்ளவங்க தான் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா எங்கேயுமே செய்யலையே.
சோ எதிர்கட்சியினுடைய ஒற்றுமையின்மை.
கண்டிப்பா அதுல மாற்று கருத்து ஒற்றுமையின்மை பாஜக அளவுக்கு வேலை செய்யாத காரணம் ஆர்எஸ்எஸ்ல இருக்காங்கல்ல பிரதர், அவங்களுடைய வந்து டெடிகேஷன்லாம் யாராலையும் வர முடியாது பிரதர்.
ம், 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 ம். ம், ம். ம்.
நம்ம ஸ்டேட்லயே சரி, நான் எல்லா பக்கமும் பார்த்துட்டேன்.
இதுல நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விரிவா கேட்கலான்னு இருக்கேன். இது சம்பந்தம் இப்ப நீங்க ஒரு வார்த்தை கூட சொன்னீங்க, அஹ் எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமையின்மை, எதிர்கட்சிகளினுடைய இந்த செயல்பாடுகள்னாலதான் வந்து bjp வந்து இன்னும் வலுவா ஆட்சியில அமர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க. இதெல்லாம் பேசக்கூடிய பத்திரிகையாளர் மணி அவர்களை வந்து நம்ம ஒரு ஒரு சில ஊடகவியலாளர்கள் எல்லாம் வந்து சங்கிங்கிற முத்திரை குத்துறாங்க. இது வந்து நியாயமான பார்வையா?
இல்ல, அவர் இந்த கருத்து மட்டும் சொல்லியிருந்து இந்த கருத்தை மட்டும் சொல்லியிருந்து அவரை சங்க அவர் மீது சங்கின்னு முத்திரை கொட்டப்பட்டால் தப்புன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
ஆனா அவர் அதற்காக மட்டும்தான் சங்கின்னு முத்திரை கொட்டப்பட்டாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம், ம், ம்.
அவர் இந்த கருத்து சொன்னதுக்காக மட்டும்தானான்னு பார்த்தா கிடையாது பிரதர்.
ம்.
இன்னும் அவர் பேர்ல ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் வைக்கிறாங்க. எனக்கு எனக்கு அது வந்து சரியா சொல்ல தெரியல. ஏன்னா அதை நான் சரியா அதை நான் சரியா வந்து லேர்ன் பண்ணாதான் இங்க நான் இங்க நான் அதன் சம்பந்தமா பேச முடியும்.
ம். உங்கள் நிலைப்பாடு என்ன? அவர் அவர் ஒரு சங்கியா அல்லது ஒரு இடதுசாரி பத்திரிகையாளர் நீங்க பாக்குறீங்களா?
பிரதர், அவர் நான் வந்து அவர் நான் வந்து அவரை என்ன ஸ்டாண்ட்ல வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
ம், ம்.
நான் வந்து பிரதர் என்னுடைய பார்வையை சொல்றேன். அவர் என்ன ஸ்டாண்ட்ல வைக்கிறது, ஒவ்வொரு சேனல்ல ஒவ்வொரு மாதிரி பேசுறாரு, அதை நானே பார்த்திருக்கேன்.
ம், ம்.
அவர் என்ன ஸ்டாண்ட்ல இருக்காருன்னு எனக்கு தெரியல.
ம், ம், ம்.
அதனால எனக்கு அவர் மேல பெருசா அபிப்பிராயம் கிடையாது.
ம். இல்ல, அவர் தொடர்ச்சியா பிரதமர் அவர்களை விமர்சிச்சுட்டு வர்றாரு, ஆர் எஸ் எஸ் விமர்சிச்சுட்டு வர்றாரு, இந்த வகுப்பாத சக்திகள் எல்லாம் தொடர்ச்சியா அவர் விமர்சிச்சுட்டு தானே வர்றாரு.
சரிங்க பிரதர், நீங்க போயிட்டு இவர் இருக்கார்ல, இவர் பிரதர் மாசம் நாடு சேனல் இருக்குல்ல, அந்த சேனலை முதல்ல பாருங்க.
ம். ம், ம்.
நீ நீங்க அதை நீங்க அதை வந்து பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், சம்பந்தமா பேசுவோம்.
ம், ம். சோ அந்த மஞ்சள் பத்திரிகையை பார்த்துட்டு தான் வரணும்ன்றீங்க அவரை பத்தி எடை போடுறதுக்கு. ம்.
அப்படி கிடையாது.
ம், ம்.
இப்ப நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நான் ஒண்ணு சொல்லுவேன்.
ம், ம்.
இப்ப நீங்க சொன்ன விஷயத்த நான் பார்க்கல, இப்ப அதே மாதிரி நான் சொல்ற விஷயத்த நீங்க பார்க்கல.
ம், ம். ம்,
இப்படி இருக்கும் பொழுது அவரை பத்தி நாம எப்படி பேச முடியும்?
ம். ம்.
இல்ல, இப்படி இருக்கும் பொழுது அவரை பத்தி நம்ம எப்படி பேச முடியும்?
ம், ம், ம்.
எனக்கு அவர் மீது சரியான நிலைப்பாடு கிடையாது.
ம், ம்.
அப்புறம் எனக்கு அவர் என்ன ஸ்டாண்ட்ல இருக்காருங்கிற வந்து பார்த்தா தெளிவு வந்து அவருக்கே இல்லைன்னு நான் நினைக்கிறேன்னு நினைக்கிறேன்.
சரி.
அப்புறம்
அதே போல சார், இப்போ வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் மூன்று கட்ட தேர்தல் நடக்க இருக்கு. இப்ப நான்கு கட்ட தேர்தல் தேர்தல்கள் வந்து முடிஞ்சிருக்கு. இது இந்த நாலு கட்ட தேர்தலையும் கிட்டத்தட்ட ஒரு இருநூற்றி எண்பது தொகுதிகள் வந்து நிறைவடைந்ததா சொல்றாங்க. இது களம் எப்படி இருக்கு உங்களுக்கு? எந்த சோர்ஸ் எல்லாம் எப்படி எப்படி சொல்லுது சார்?
பிரதர், அதாவது ஆந்திராவுல வந்து பிரதர் அந்த கூட்டணிக்கு ஃபேவரா இருக்கும்.
ம், ம். ஆ, சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய அந்த கூட்டணி.
ஆமா பிரதர். தெலங்கானா வந்து பிரதர் இந்தியா கூட்டணிக்கு ஃபேவர், கர்நாடகா இந்தியா கூட்டணிக்கு ஃபேவர்.
ம், ம். ஓகே. ம், ம். கர்நாடகால கடந்த முறை இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றதை பாக்குறோம்.
ஆஹ் பாக்க இல்ல இல்ல அதுக்கு இல்ல அதுக்கு அதுக்கு அது அதுக்கப்புறம் நீங்க வந்து பிரதர் சட்டமன்றத்துல இவங்க தான் நடிச்சு வந்தாங்க, மேக்சிமம் வந்தாங்க.
ம். ஸ்வீப் செய்து bjp. ம், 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 ம். இல்ல, நமக்கு ட்ராக் ரெக்கார்டையும் பார்க்கணும்.
அதுலயும் குறிப்பா
இப்ப கடந்த முறை ஒரு இப்ப மூன்று நான்கு தேர்தலை ஒப்பிட்டும் பொழுது மேக்சிமம் congress கட்சி வந்து எட்டுல இருந்து பத்து தொகுதிக்கு மேல போலங்கிறது நம்ம குறிப்பிடத்தக்க விஷயமா நம்ம பாக்குறோம்.
இல்ல பிரதர், நீங்க எந்த முறை
அந்த மக்கள் சட்டமன்றம்னு ஒண்ணு வந்துச்சுன்னா அப்போ அப்போ ஒரு மன மனநிலையோட மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதே மக்கள் வந்து மாநில தேர்தல் சட்ட சட்டசபை தேர்தல்னு உடனே மக்கள் வந்து வேற ஒரு மனநிலையில ஓட்டு போடுறதை பாக்குறோம்ல நம்ம.
இல்ல பிரதர், இப்ப அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இவனோட வீடியோ எல்லாம் வந்துச்சுல, பிரஜ்வால் ரேவண்ணா வீடியோ வந்துச்சு, அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ம் ம் பிரஜ்வால் ரேவண்ணா அவர்கள் வீடியோ வந்துச்சு. ம் ம்
அது நீங்க வந்து பிரதர் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் நீங்க பாருங்க. நான் சொல்றேன் அங்க வந்து இந்தியா கூட்டணி வந்து பிரதர் அதிகமா வரும்னு நான் சொல்றேன்.
ம் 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 நான் வரணும்னு சொல்லல, என்னடா அது ஒரு விருப்பமும் இல்லை.
நீங்க சொல்றீங்க பாஜக கூட்டணி வரும்னு சொல்றீங்க.
நான் ஒரு கருத்தை முன் வைக்கிறேன், ஒரு கேள்வியா முன் வைக்கிறேன், அவ்வளவுதான்.
ஆஹ் வைக்கிறீங்க. அது அது ஆஹ் வைக்கிறீங்க. அது வந்து பிரதர் எலெக்ஷன் ரிசல்ட் தானே நம்ம வந்து இது அது வந்து பிரதர் எலெக்ஷன் ரிசல்ட்டை பார்த்தா தானே வந்து கன்ஃபார்ம்.
ம் சரி, ஓகே, சரி.
ஆனா நான் சொல்றேன் இந்தியா கூட்டணி வரும்னு சொல்றேன் எங்க கர்நாடகாவுல.
ம் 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 அதே போல தமிழ்நாடு முடிந்து விடு முடிவடைந்தது, கேரளா முடிவடைந்து விட்டது.
ஆமா ஆமா
அதே போல இப்ப அடுத்ததா மகாராஷ்டிரா இருக்கு, அதுல நாற்பத்தி எட்டு தொகுதிகள் சொல்றாங்க.
ஆமா ஆமா பிரதர், மகாராஷ்டிராவுல பாத்தீங்கன்னா சிவசேனாவுடைய தோல்ல வச்சுதான் பாஜக வளர்ந்துச்சு அங்க மகாராஷ்டிராவுல.
ம் ம்
இன்னைக்கு இந்த சிவசேனாவே வந்து பிரதர் ரெண்டா உடைஞ்சிருச்சு.
ஆமா.
அது வந்து சிவசேனா வந்து யாருக்காக அப்படின்னா வந்து பிரதர் பால் தாக்கரேவுக்காக தான்.
ம் ம்
நீங்க பால் தாக்கரே குடும்பம் எங்க இருக்கோ அங்கதான் வந்து பிரதர் இது என்ன, அதாவது வந்து பிரதர் சிவசேனா கட்சியினுடைய உண்மையான உண்மையான தொண்டர்கள்லாம் இருக்கிறதா சொல்றாங்க.
தொண்டர்கள். சரி.
அங்கேயும் பாஜகவுக்கு பெரிய அங்கேயும் பாஜகவுக்கு வந்து பிரதர் பெரிய லாஸ்ன்னு சொல்றாங்க.
ம் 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 இப்ப இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப தென் மாநிலங்கள்ல இப்போ ஓவரால் இந்தியா கூட்டணிக்கு வந்து ஃபேவரபிளா இருந்தாலும் அவர்கள் வந்து இந்த குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இந்த போன்ற மாநிலங்கள்லாம் வந்து ஸ்வீப் செய்தாலே போதுமானது, அவங்களுக்கு பெரும்பான்மைக்கு ரொம்ப எளிதாகிடும் அப்படின்லாம் சொல்றாங்களே.
அது என்னங்கிறதையும் நம்ம வந்து பிரதர் எலெக்ஷன் ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்கணும். ஆம் ஆமா பிரதர், பிரதர் ராஜஸ்தான்ல வந்து கண்டிப்பா பெரிய அடி விழும் பிரதர்.
ம் யாருக்கு சார்?
ஆஹ் இவங்க ஆமா பாஜகவுக்கு.
bjp. ம்
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம யூபியில வந்து பிரதர் அகிலேஷும் காங்கிரஸும் சேர்ந்து நிக்கிறாங்க. இங்க எப்படி திமுக அதிமுக மாதிரி.
இப்ப நீங்க கர்நாடகாவுக்கு ஒரு அளவுகோல் வச்சீங்க, congress ஆட்சி பிடிச்சிருச்சுன்னு சொல்லி ராஜஸ்தான்லயும் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க bjp.
ஆமா ஆமா ஆஹ்
இப்போ அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்காதுன்னு சொல்றது எப்படி அது?
ஆஹ் அதான் பிரதர், அங்க வந்து வந்து சாதி பிரச்சனைகள்லாம் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க.
ம்
குறிப்பா பாஜக வந்ததுக்கு பிறகு இவங்க இருக்காங்கல்ல, இந்த ராஜ்புட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்க.
ம் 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 சரி.
அதனால அவங்களுடைய மொத்த மனநிலையுமே பாஜகவுக்கு அதாவது அதாவது இந்த வந்து கடந்த ஒரு வருஷத்துல பாஜகவுக்கு எதிரான மனநிலை இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதன் அடிப்படையில ராஜஸ்தான்ல வந்து பாஜகவுக்கு பெரிய அடி இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா யூபியில வந்து அகிலேஷும் காங்கிரஸும் ஒன்னா வைக்கிறாங்க, கூட்டணி வைக்கிறாங்க.
ம் ம் congress அங்க ஒன்றும் பெரிய அளவுல அவங்களுக்கு வந்து இல்ல பேசு.
இது இல்ல இல்ல இல்லாம இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிரதர் அகிலேஷ்க்கு பெரிய பேஸ் இருக்கு.
ம் ம்
சோ அவங்களுக்கு ஒரு வந்து சப்போர்ட்டிவா அவங்க இருக்காங்க.
ம் ம்
இந்த முறை அங்க வந்து பிரதர் அகிலேஷ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ம்
காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து பிரதர் இப்ப வந்து கண்டினியூஸா இவங்க வந்துட்டாங்க, bjp வந்துட்டாங்க.
ம் ம்
இந்த முறை வந்து பிரதர் அதாவது
இப்ப ராமர் கோயில் வேற இப்ப ஜனவரி மாசம் திறந்திருக்காங்க, அதோட தாக்கம் எல்லாம் இருக்காதா?
இல்ல, ராமர் கோயிலுக்கு ஒண்ணும் பெரிய இம்பாக்ட் இல்லையே. எனக்கு தெரிஞ்சு ராமர் கோயிலுக்கு ஒண்ணும் பெரிய இம்பாக்ட்
அந்த குறைஞ்சபட்சம் அந்த ஊபி மாநிலத்திலாவது ஒரு ஸ்வீப் ஏற்பட்டுறதா?
இல்ல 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 இல்ல.
குறைஞ்சது அறுபது அறுபத்தஞ்சு சீட்டாவது வாங்கிடுவோன்றாங்களே.
ஆஹ் பிரதர், ஆக்சுவலா அததான் இவரும் சொல்றாரு, அகிலேஷும் அததான் சொல்றாரு. நாம என்ன நினைக்கிறோம்,
அகிலேஷ் அப்படி சொல்லலையே, நாங்க பிரதமரோட வாரணாசி தொகுதி மட்டும் தான் விட்டு கொடுப்போம், எழுபத்தி ஒன்பது தொகுதியில் நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்றாரு.
ஆஹ் இல்ல அதான் பிரதர், நம்ம என்ன சொல்றோம்னா பாஜக வந்து வரக்கூடாதுங்கிறதுல நாம தெளிவா இருந்தாலும் நமக்கு
கள யதார்த்தங்கிறது பேசணும்ல.
அதான் அதான் பிரதர், நமக்கு அங்க உள்ள வந்து பிரதர் கள ரிசல்ட் என்ன அப்படின்னா, அங்க உள்ள வந்து இந்துத்துவ ஆட்களே பாஜக என்ன ரொம்ப டஃபா இருக்குன்னு வந்து பிரதர் வருத்தப்படுறதை நானே கேட்டிருக்கேன்.
ஓஹோ.
ஆமா, இங்க இருந்து நம்ம பசங்க அந்த பக்கத்து இருப்பாங்கல்ல, இப்ப அந்த இது பிரதர் பாஜக இந்து இந்துத்துவ சைடு இருக்காங்கல்ல, அவங்க இப்ப வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் போயிட்டு வந்தாங்க. அவங்க போயிட்டு வந்த பசங்களை என்கிட்ட சொன்னது என்ன, இந்த முறை வந்து நான் bjp இந்த முறை வந்து நான் bjp க்கு கொஞ்சம் டஃபா தான் இருக்கும்.
ஓஹோ.
ஆமா, ஆனா வந்து போன முறை வந்து சொன்னது வேற, கன்ஃபார்மா நம்ம தான் அடிப்போங்கிறதா வந்து பிரதர், அது கன்ஃபார்மா நாம தான் இது கன்ஃபார்மா நாம தான் இது
ஸ்வீப் செய்வோம், வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
இது போன முறை சொன்னது என்னன்னா கன்ஃபார்மா நாம தான் அடிப்போம் தான் சொல்லப்பட்டுச்சு. அந்த மனநிலை தான் இருந்தாங்க. ஆனா அதே பசங்க இந்த முறை வந்து போயிட்டு வந்தவங்க ரொம்ப டஃபா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
சரி,
அது நம்ம வந்து பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரியும். ஆனா என்னைய கேட்டா அது நியாயமான முறையில நடந்தா பாஜக வராது. ஏன்னா உங்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலையா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து டாக்ஸ், ஜிஎஸ்டி, அப்புறம் இது இது இருக்குல்ல கேஸ் சிலிண்டர் விலை, அது மட்டும் இல்லாம வந்து பிரதர் விலைவாசி உயர்வுகள், நிறைய பிரச்சனைகளுக்கு பாஜக காரணமா இருக்கு. இன்னொன்னு வந்து பிரதர் நீட் எக்ஸாம்னால வந்து பிரதர் நிறைய ஸ்டேட்ல ஏத்துக்கல, பெருசா ஏத்துக்கல. இன்னொன்னு இன்னொன்னு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் இவன் வந்து நம்ம ஸ்டேட்டை வந்து பிரதர் நோக்கி பார்க்க ஆரம்பிக்கிறான். நம்ம ஸ்டேட் வந்து பல மடங்கு முன்னிலையில இருக்கு. இன்னும் நீங்க வந்து பிரதர் நார்த் எல்லாம் போயிட்டீங்கன்னா ஒரு ஐம்பது வருஷம் வந்து பிரதர் இது பிற்போக்குத்தனமா தான் இருக்கு, நான் பார்த்திருக்கேன். ஆனா இப்ப அங்க உள்ளவங்க எல்லாம் நம்மளை நோக்கி வராங்க, நம்மளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க, நம்மளை பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் இன்னைக்கு அங்க உள்ள மக்கள் அதிக அளவுல வந்து பிரதர் பாதிச்சிருக்குன்னு நான் சொல்ல வரேன். எது பாதிச்சிருக்கோ பாதிக்கலையோ, அவங்களுடைய அன்றாட தேவைகளான பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலை, ஜிஎஸ்டி, டாக்ஸ், இதெல்லாம் மக்களை வந்து பெரும் அளவுல பாதிச்சிருக்கு. அதனால ஒரு வந்து மாற்றம் வரும் அப்படின்னு நான் நம்புறேன்.
அதே போல சத்தீஸ்கர் மீண்டும் வந்து bjp ஆட்சியை பிடிச்சிருக்கு. congress மாநிலத்துல வந்து இப்போ bjp வந்து பிடிச்சிருக்கிறத பாக்குறோம். மத்திய பிரதேஷ், அதுவும் இப்ப rahulgandhi மத்திய பிரதேஷ் தேர்தலின் போது ஒரு கருத்து கூட தெரிவிச்சிருந்தாரு, Gujarat is not a Hindutva laboratory, but Madhya Pradesh is Hindu Hindutva laboratory அப்படின்ற ஒரு விஷயமும் குறிப்பிட்டிருந்தாரு. கடந்த முறை ஆட்சி கவிழ்க்கப்பட்ட கமல்நாத் அரசு ஒன்றரை ஆண்டுகள்ல வந்து கவிழ்க்கப்பட்ட போது கூட மக்கள் அந்த அதிருப்தியில congress க்கு வாக்களிக்காம ஒரு மிகப்பெரிய வெற்றியை பாரதிய ஜனதாவுக்கு இந்த முறை சட்டமன்ற தேர்தலில் கொடுத்திருக்காங்க.
இதெல்லாம் ஒரு ஃபேக்டரா பார்க்கப்படுது இல்ல?
ஆ பிரதர், நீங்க வந்து சட்டமன்றத்துல வந்து இப்ப நானே கூட சொன்னேன், கர்நாடகாவில congress வந்திருக்கு, அதை அதை நம்ம வந்துங்க அதை நம்ம வந்துங்க கருத்துல எடுத்துக்கணும்னு நான் சொன்னேன். அதை நம்ம வந்துங்க கருத்துல எடுத்துக்கணும் அப்படின்னு நாமளே சொன்னாலும் கூட இப்ப வந்து பிரதர் இந்த வந்து சட்டமன்ற எலெக்ஷனை தாண்டி இப்ப இந்த இது வந்துச்சு இல்ல பிரதர், இப்ப இப்போ இப்போ ஒண்ணு வருதுல பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதுல, இந்த கடந்த இந்த வந்து பிரதர் கடந்த ஒரு அஞ்சாறு மாசமா தான் எனக்கு தெரிஞ்சு மக்கள் மத்தியில அங்க உள்ள மக்கள் மத்தியில பாஜகவை பத்தின பெரும்பாலும் விஷயங்களை வந்து போய் சேர்ந்திருக்குன்னு நான் நம்புறேன்.
ஓஹோ.
ஏன்னா இது அங்க உள்ள காரியகர்த்தர்கள் என்கிட்ட வந்து பிரதர் வருத்தப்பட்டு சொன்னது. அவங்க இந்த மாதிரி பேசி நான் பார்த்ததே இல்லை. அவங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து பிரதர் என்ன சொல்ல போனா முழு நம்பிக்கையோட பேசுவாங்க, ஃபுல் ஹோப்போட பேசுவாங்க. ஆனா அவங்களே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷன் அப்பதான் அது அதனுடைய வெளிப்பாடுதான் narendramodi அவர்கள் பாத்தீங்கன்னா போன எலெக்ஷனோட இந்த எலெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சாரம் வந்து அதிகமா செய்யறாரு, நிறைய ஸ்டேட்டுகளுக்கு போறாரு. இன்னும் சொல்ல போனா அந்த இது இது தேர்தல் பிரச்சார பயணத்தை வந்து பிரதர் அதிகமாக்கியிருக்காருன்னு சொல்லுவாங்க.
இறுதியாக உங்கள்ட்ட ஒரு கருத்தை நான் கேட்கிறேன், மேக்சிமம் bjp எத்தனை சீட் வரும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்க இந்த முறை?
பிரதர் பாஜகவுக்கும் congressக்கும் பாத்தீங்கன்னா ரொம்பலாம் வந்து பிரதர் முன்ன பின்ன இருக்காது, ரொம்ப இழுபறியா தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு சீட்டு தான் முன்ன பின்ன இருக்கும் இதா அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓஹோ
ரொம்ப இழுபறியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா நிலவும், டெஃபினட்டா நிலவும்.
கடும் போட்டி நிலவுன்றீங்களா?
ஒரு கடுமையான இழுபறி, அதாவது ஒரு கடுமையான இழுபறி கண்டிப்பா இருக்கும் பாஜகவுக்கு இந்தியா கூட்டணிக்கு இருக்கும்னு நான் சொல்லுவேன். அதுக்காக இந்தியா கூட்டணி வந்து இப்ப நல்லதா கெட்டதா நான் பேச வரல. பாஜக மாதிரி ஒரு வந்து இப்ப பாசிசம் உடனடியா வரக்கூடாது, அதுக்கு வேற வழியே இல்லை. அதுக்கு இந்த பக்கத்து வந்து பதில் எதிர்த்து நிக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தான் பதில் வந்தாகணும் நாம நினைப்போம். அந்த ஏன்னா உங்களுக்கு பாஜக வந்துச்சுன்னா உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டமே வந்து பதில் இல்லாம போ உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டமே இல்லாம போனாலும் மாற்று கருத்து. ஏன்னா அவங்களுடைய நோக்கம் வந்து பதில் இந்து ராஷ்டிரா, இந்து ராஷ்டிரா வந்துச்சுன்னாக்கா உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டமே இருக்காது.
அவங்களுடைய எண்ணம் இந்து ராஷ்டிரா அப்படின்னு சொல்லி as a former R S S காரியகர்த்தாவா நீங்க
ஆமா, இந்தியாவை இந்து நாடு அறிவிக்கிறதுல தெளிவா இருக்காங்க. இந்தியாவை இந்து நாடு அறிவிச்சா இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் இரண்டாம் தர குடிமக்களாக தான் இருக்கணும். அதுதான் அவன் சொல்ற இந்து ராஷ்டிரா. ஆஹ் அப்படி சரி, அப்படி இவன் சொல்ற இந்து மக்களுக்காவது எல்லாமே கிடைக்குமானா அதுவும் கிடைக்காது. அங்க சாதி ரீதியா தான் இருக்கணும், லேயர் லேயரா தான் இருக்கணும். அப்ப இதெல்லாம் வந்து அப்ப இதெல்லாம் மனசுல வச்சுதான் பாஜக வரக்கூடாதுன்னு என்னதான் நான் இவன் சொல்ற இந்து நான் கிடையாதுன்னு நான் சொன்னாலும் சட்டப்படி அவன் சொல்ற இந்து தான் நான் நானே சொல்றேன் பாஜக வரக்கூடாதுன்னு காரணமே இதுதான்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்களோட நேரத்தை எங்கள்கிட்ட பயன்படுத்தி நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
ஆமா, thank you brother.